இந்த 19 வாட்டின் எல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரும் அவசரம்.
இப்போ
11 10.
என்னப்பா அதை விஜய் நின்றுக்கிட்டாப்ல. போய்க்க போய்க்க.
கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்கூல் பஸ் கிடக்கு, கவனம் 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 கவனம். முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன்.
கடைசி பந்தயம் எந்த ஒரு தடையும் இல்லாம அந்த பந்தயம் நடைபெறும்.
இரண்டாவதாக கழனிவாசல். மாட்டிலே 19 வண்டி வருதுனே. முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன். டக்குன்னு ரிவர்ஸ் பண்ணிக்கங்க. கூல் ட்ரிங்க்ஸ் பூரா காஞ்சிருச்சு பின்னாடி. கேட்டு திறந்து கிடக்கு டிரைவர் அண்ணே. முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன். தற்பொழுது இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகாசிரி களப்பாருடைய ஐயனாருடைய அருள் பிரதான் மணமேல்குடி. வரட்டு வரட்டு 19 வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 19 வண்டிகள்.
வேணாம் வேணாம் வா.
முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரர். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகாஸ்ரீ மணமேல்குடி அருண் பிரதான். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sabi doctor. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அம்மன்பேட்டை KVR Vijayakumar பைனார். கிடக்கு. முதமாடு கழனிவாசல் முனீஸ்வரர். மொத்தம் 19 வண்டி. ஒரே சுற்று பந்தயம், 5 பரிசு, 19 வண்டி.
ம் ஆ ஆ.
முதலாவதாக கழனிவாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரர். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகாஸ்ரீ மணமேல்குடி அருண் பிரதான். மூன்றாவதாக இடையன்காடு.
போய்க்க போய்க்க போய்க்க. நீ ஓராட்டி விடியா போட்டும். நான் லாஸ்ட் வரையும் போயிட்டு வருவோம். ஓடு. இதுதே போ. போய்க்க போய்க்க. என்ன அரங்கேற்றமா? ஆ ஒரே ஜாலி தான். போதும் போதும் தான் வந்தேன். எத்தனை வயசு இருக்கும் இருக்கு வயசு? உங்கள் ஹோட்டலுக்கு, உங்கள் ஊர் ஹோட்டலுக்கு. அங்கே போய் கொடி தான் இருக்கு.
முதலாவதாக கழனி வாசல் முனீஸ்வரர் அதிராம்பட்டினம் மதுரை வீரன். இரண்டாவதாக செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். மூன்றாவதாக கழனிவாசல் பூவிகாஸ்ரீ மணமேல்குடி அருண் பிரதான். வரட்டும். முதலாவதாக கழனிவாசல் அதிராம்பட்டினம், இரண்டாவதாக தெல்லாங்காடு, மூன்றாவதாக கழனிவாசல் மணமேல்குடி.
பச்சை கொடி காட்டுறவர் இருந்தா இருக்கு.
கொடி திரும்ப அண்ணே, கொடி இங்கனக்குள்ளதா? நம்ம வண்டி எங்கிட்டு திருப்பணும்? எங்க போற?
போய்க்க போய்க்க.
ரைட்ல விடுங்க வண்டிய. மாடு உள்ள வளைவுல கவனம். பச்சை கொடி மாடு எடுத்து கட்டுங்க.
சார் சார்
அப்படியே நிப்பாட்டிக்கங்க. மாடு போகணும்னு ரிவேஸ் வந்துடலாம்.
ஐயா ஐயா ஒரு சைக்கிள் யாரு சைக்கிள் சார்? சைக்கிள்.
மாடு இல்லையா ஐயா? வளைவு வளைவு பார்த்து ஓட முடியா? ஏய், ஸ்லோ பண்ணி போனேன், ஸ்லோ பண்ணி போனேன்.
இடையங்காடா தில்லாங்காடா? 18ஆம் படி கருப்பரா டாக்டர் சபீரா, கேசவனா பிரகாஷா, விஜயா விக்கியா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட திருநாங்காடு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் முதலாவதாக.
ஆறு அடிக்காதயா.
புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட இடையன்காடு MSM Sabir doctor இரண்டாவதாக. பைக் வாங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி கூட்டிட்டு வந்துருங்க. முதலாவதாக தில்லாங்காடு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி தில்லாங்காடு பிரகாஷ் விஜய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi taluka Idaiyankadu MSM Sabir doctor ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் விக்கி. மூன்றாவதாக செருபாலக்காடு RK Ayyanar, Thanjai மாவட்டம் திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன் போட்டி வருகின்ற சாரதி பாலமுருகன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை KVR Vijayakumar பைனான் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சிலம்பரசன்.
ரைட்டா போய்க்க, ரைட்டா போய்க்க,
சொல்றிய தவிர தரமாட்டேங்கிறீங்க.
போய்க்க, போய்க்கியா.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். அனல் பறக்குது கார் போங்க லேசா. பிரகாஷ் ஒரே ஓட்டா ஓட்டிட்டாயா. கவனம் கவனம், போர்டெல்லாம் இருக்கு.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். RK Ayyanar, Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance அவர்களுடைய மாடு. மதமாடு செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். இரண்டாவதாக இடையன்காடு MSM Kabir doctor. ஒதுக்குங்க பைக்கு காரெல்லாம். அண்ணே முருகன் டாட்டாஜி அண்ணே ஒதுக்கிக்கனே. மதமாடு செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். இரண்டாவதாக இடையன்காடு MSM Kabir doctor. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன், செருபாலக்காடு RK Ayyanar. நான்காவதாக அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance.
8 2 வெயிட்டா வரலையா? வேணாம் வேணாம், மெதுவா அப்படியே போயிட்டாரு.
ரெண்டு செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் புல்லட், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா MSM Kabir doctor.
அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே போயிட்டாரு.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை KVR Vijayakumar பைனான்ஸா, பெருமாளக்காடு RK ஐயனாரா?
போய் போய்க்க
அனல் பறக்குது. புரிஞ்சிச்சுனே. நாளைக்கு ரெண்டாம் புலிகாட்டுல பந்தயம் பண்ணி வந்திருக்கனே. முதலாவதாக செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்.
போய்க்க போய்க்க போய்க்க.
புல்லட்டு வருது, புல்லட்டு வருது. பிரகாஷ் ஓட்டுற மாடு. ஆமா, அஞ்சே நாளையில மறு ரோடு போடுற போல இருக்கு. முதலாவதாக செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். கயிறு கவனம் பிரகாஷ், கயிறு கவனம், காலுக்குள்ள பின்னைய கவனம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance. மூன்றாவதாக இடையன்காடு MSM Kabir doctor. நான்காவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன், செருபாலக்காடு RK Ayyanar.
இங்கே வருதா ரெண்டாவது?
மதமாடு செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance. மூன்றாவதாக இடையன்காடு MSM Kabir doctor.
போய்க்க போய்க்க.
நான்காவதாக செருபாலக்காடு RK Ayyanar, Thiruppanthuruthy Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்ரன். ஏய் பைக்கெல்லாம் போ முன்னாடி நல்லா இருப்ப. முதலாவதாக செல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance. ஏய் சேப்பு டீ ஷர்ட் ஏய் நல்லா இருக்கும் நின்றா நீ. முதலாவதாக தெல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஏய் பாக்கியால் யாரும் கம்பு கட்டுக்கு உள்ள வந்து மாடு பிடிக்கப்படாது, மாட்டுக்கிட்ட பக்கத்துல போகக்கூடாது, கோட்டை தாண்டிட்டு தள்ளிக்க.
ஏ
இரண்டாவதாக அம்மன்பேட்டை KVR Vijayakumar finance, மூன்றாவதாக இடையன்காடு, நான்காவதாக செருபாலக்காடு RK Ayyanar. அப்படியே நிக்கணும்ல. 3 நாள் எல்லாம் கொடுப்பாருங்க, 3 நாள் எல்லாம் கொடுப்பாருங்க.
எங்க வீடியோ எடுங்க, வீடியோ.